வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நட்புக்காக எதையும் செய்யக்கூடியவர் சிவாஜி. உடுக்கை இழந்தவன் கைவோடு இடுக்கண் களைவதுதான் உண்மையான நட்பு. அதை சிவாஜி தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். ஜோசப் பிச்சை பனிமயதாசன் பெர்னாண்டோ, இதுதான் நடிகர் சந்திரபாபுவின் உண்மையான பெயர். அம்பிகா பிலிம்ஸ் பட நிறுவனத்தின் மூன்றாவது படைப்பான தன அமராவதி படத்தின் மூலம் திரைக்கு அறிமுகமானவர் சந்திரபாபு தனது அபார திறமையால் தமிழ் திரையுலகின் ஆதிக்க ஆற்றலாக உருமாறினார். எல்லா துறையிலும் அறிவு சார்ந்த நாட்டம் கொண்ட சந்திரபாபு ஒரு பிரபல நடிகரை வைத்து படம் ஒன்றை இயக்கும் வேளையில் இறங்கினார். 2 நாட்கள் படப்பிடிப்பு நடந்த நிலையில் சந்திரபாபுவுக்கு அந்த நடிகரின் அணுகுமுறை முரண்பாடாக மாறி முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட, அதன் பலன் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு உண்டாக படம் தொடராமல் நின்று போனது. படம் நின்று போனதால் ஏற்பட்ட கடனில் சிக்கித் தவித்த சந்திரபாபு பெருத்த குடிகாரனாக மாறி தன் வாழ்வை தொலைக்க ஆரம்பித்தார். சிவாஜியின் நண்பர் பட்டியலில் சந்திரபாபுவும் இடம் பிடித்ததால் தன்னாலான உதவிகளை சந்திரபாபுவுக்கு செய்தார் சிவாஜி. இந்த சூழ்நிலையில் 1974ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் நாள் அதிகாலை மௌபரிசு சாலையில் உள்ள தனது வீட்டில் உயிர் துறந்தார். ஆசைப்பட்டு இறுதியாக வாங்கி சாப்பிட்ட பிரியாணி உணவு பாதி சாப்பிட்ட நிலையில் தரையில் சிதறி கிடந்தன. பல லட்சம் மனங்களை தன் நடிப்பால் மகிழ்வூட்டிய அந்த மகா கலைஞனின் உயிரை நினைவோடு இருக்கும்போது பறிக்க இயற்கைக்கு மனமில்லை போலும். தூக்க நிலையிலேயே இயற்கை அதை பறித்துச் சென்றது. சந்திரபாபு இறந்துவிட்டார் என்ற செய்தி காதுகளுக்குள் வேகமாக பரவத் தொடங்கியது. அன்னை இல்லத்தில் வழக்கம் போல படப்பிடிப்புக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருந்தார் சிவாஜி கணேசன். சந்திரபாபு இறந்துவிட்ட துயரச் செய்தி சிவாஜியின் காதை எட்டியது. தனது நண்பன் இறந்துவிட்டான் என்ற ஒற்றை வரி செய்தியை கேட்டவுடன் எதுவும் பேசாமல் அப்படியே உட்கார்ந்து விட்டார் சிவாஜி. நகைச்சுவை கலைஞர்கள் வரிசையில் சிவாஜிக்கு மிகவும் பிடித்தவர் சந்திரபாபு. தனது நண்பனின் இறப்பை சிவாஜியால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவரின் மனத்துயரத்தை முகம் வெளிப்படுத்தியது. சந்திரபாபு எப்போதும் பயன்படுத்தும் சேனல் 4 என்ற வாசனை தைலத்தை வாங்கி வர தனது உதவியாளருக்கு கட்டளையிட்டார். சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் தன்னாலான உதவிகளை சந்திரபாபுவுக்கு அவரின் கடைசி காலத்தில் செய்து கொடுத்து வந்தார். சந்திரபாபு புகைப்பிடிப்பதில் வல்லவர். 555 சிகரெட் என்றால் அவருக்கு உயிர். கையில் காசில்லாத கடைசி காலங்களில் சிவாஜி வீட்டில் வந்து உரிமையோடு சிகரெட்டை எடுத்துச் செல்வார். சிவாஜியின் தம்பி சண்முகம் சந்திரபாபுவுக்கு பண உதவிகளை செய்வார். சிவாஜியின் நண்பர் என்ற காரணத்திற்காக சிவாஜியின் குடும்பத்தினரும் சந்திரபாபுக்கு உதவினார்கள். சந்திரபாபுவின் இறுதிச் சடங்கிற்கு தேவையான அனைத்து செலவுகளையும் சிவாஜியே ஏற்றுக்கொண்டார். நடிகர் சங்க தலைவர் பதவியில் இருந்ததால் இந்த உதவியை அவர் செய்யவில்லை. சந்திரபாபு அவருடைய நண்பன் என்பதால் நட்புக்கு செய்யும் கண்ணீர் அஞ்சலியாக சிவாஜி அதை கருதினார்.
சந்திரபாபுவின் உடல் அருகில் மேஜர் சுந்தரராஜன், VK Ramasamy போன்றோர் சோகமே உருவாக அமர்ந்திருந்தனர். சிவாஜி உயிரற்று கிடந்த தன் நண்பனின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். தன் கையில் கொண்டு வந்திருந்த சேனல் நாடு வாசனை தைலத்தை தன் கையால் சந்திரபாபுவின் உடலில் தெளித்தார். சந்திரபாபுவின் தந்தை ரோட்ரிக் விடுதலை போராட்ட தியாகி என்பதால் காமராஜர் வந்து கண்ணீரோடு சந்திரபாபுவுக்கு அஞ்சலி செலுத்தினார். நடிகர் சங்கத்துக்கு சந்திரபாபுவின் உடல் சிவாஜி ஏற்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. உடல் இருந்த பெட்டியின் முன்பகுதியை சிவாஜியும் முத்துராமனும் தோளில் தாங்கி பிடிக்க பின்னால் நாகேஷும் AVM ராஜனும் தூக்கி வந்தனர். நடிகர் சங்க வளாகத்தில் வைக்கப்பட்ட சந்திரபாபுவின் உடலின் அருகே அமர்ந்திருந்த சிவாஜி கடைசி வரை அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. நண்பனை இனி எங்கே காண்பேன் என்ற ஏக்கம் அவர் மனதை அலைக்கழித்தது. சந்திரபாபு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்பதால் அவரின் இறுதிச் சடங்கை கிறிஸ்தவ முறைப்படி செய்ய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தார் சிவாஜியின் தம்பி சண்முகம். சக நடிகன் என்ற அடையாளத்தை தாண்டி அன்பில் தன்னோடு இணைந்த சந்திரபாபுவின் இறுதிச் சடங்கை கண்ணியத்தோடு நடத்திய சிவாஜியின் நட்பு உள்ளம் ஒரு தவப்பயனின் உச்சமாக விளங்கியது. நட்பு எனில் சிவாஜி தன்னையே தொலைக்கும் மனநிலை கொண்டவர்.